செல்வத்தின் கடவுள் குபேரன் ஒரு காலத்தில் ஒரு திருடன். எப்படி ஒரு திருடன் உலகத்தின் செல்வ அதிபதியாக ஆனார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். குபேரன் முன்னொரு காலத்தில் மாபெரும் திருடனாக இருந்திருக்கிறார். வறுமையினால் வேறு வழியில்லாமல் திருட ஆரம்பித்த இவர் கோவில்களில் மட்டும் திருடுவதில்லை. இவர் ஒரு நாள் சிவன் கோவிலுக்கு சென்றபோது அந்த கோவிலில் ஏராளமான நகைகளும் செல்வங்களும் இருப்பதை காண்கிறார். அந்த சமயத்தில் காற்று பலமாக வீசவே கோவிலில் ஏற்றப்பட்டிருக்கும் அத்தனை விளக்குகளும் அணைந்துவிட்டன. சிவனின் அருகில் இருக்கும் தீபமும் அணைந்து இருள் சூழ்ந்து விடுகிறது. சிவன் இருளில் இருப்பதை பார்த்துக் கொண்டிருந்த குபேரன் மீண்டும் விளக்குகளை ஏற்ற முயற்சிக்கிறார். ஆனால் பலத்த காற்று மறுபடியும் வீசி அதை அணைத்து அவருடைய முயற்சியை வீணாக்கி விடுகிறது. இப்படித் தொடர்ந்து அவர் விடாமுயற்சியுடன் தீபத்தை ஏற்ற விளைகிறார். இதைக் கண்ட ஈசன் மனம் மகிழ்ந்து அவருக்கு அருள் புரிகிறார். நீ அடுத்த பிறவியில் செல்வத்தின் அதிபதியாக இருக்க கடவாய் என்று ஆசீர்வாதம் கொடுத்து மறைகிறார். இறைவனுக்கு தெரியாமல் செய்யும் சிறு உதவி கூட மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும் என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது.